சார் வணக்கம்.
வணக்கம் ராபின்.
இன்னைக்கு விஜய் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது மக்களை வந்து மீட்போம், மக்களோட துணையோடு தமிழகத்தை மீட்போம், தமிழ்நாட்டை மீட்போம் சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல மோடி அவர்களுடைய பேச்சுக்கு அவர் வந்து எந்த கண்டனமும் தெரிவிக்கல. எந்த மக்களோடு சேர்ந்து மீட்க போறார் தமிழ்நாட்டை?
அருமையா கேட்டீங்க. நீங்க நேரடியாக விஜய்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இது என்கிட்ட கேட்டிருக்கீங்க. தமிழ்நாடு நாள் அப்படின்னா தமிழர்கள், தமிழ் மொழி, தமிழினம், தமிழ் அடையாளம், தமிழ் பண்பாடு இதெல்லாம் உள்ளடக்கி தமிழ்நாளை கொண்டாடணும்.
ஓகே.
இப்போ என்னன்னா, நீங்க உங்கள் கரங்களை பற்றி ஒருத்தர் தூக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க.
ம்
அஃப்கோர்ஸ் நீங்க இன்னைக்கு மேலே எழுந்து வரணும், வருவீங்க, மனமார்ந்த வாழ்த்துக்களை வருங்க, வாங்க. தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் சொல்லும் போது நீங்க சொன்ன மாதிரி தமிழர்களுக்கு எதிரான குரல்களை அடக்கி ஒடுக்கி கண்டித்து அறிக்கையிலாவது போடுங்க. சரியா கேட்டீங்க நீங்க.
ம்
தமிழர்களுக்கு எதிராக ஒருத்தர் பேசுறாரு, மறுநாள் தமிழ்நாட்டு வாழ்த்துக்கள் சொல்றாரு, அது திமுக மட்டும் தான் குறிப்பிட்டு சொல்றாரு.
ம் இல்லை, எதுவும் பேசல.
பிஜேபி எதாவது பேசியிருக்காரா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கமா இருக்கலாம்.
ம்
ஒட்டுமொத்தமா அவருடைய கட்சியினுடைய இலக்கு என்ன? கொள்கை எதிரி யாரு? பாஜக.
ம்
பாஜக பத்தியா வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. பிஜேபி ஒரு வார்த்தை கூட வர மாட்டேங்கிறீங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி பேசியிருந்தார், கரூருக்கு முன்னாடி.
தமிழ்நாடு நாள் அப்படின்னா என்னங்க? மாநில தன்னாட்சி, மாநில உரிமை, மொழி வழி மாகாணங்களாக பிரிக்கப்பட்ட நாள். யாருக்கு எதிரா? இந்திய ஒன்றியத்துக்கு எதிரா. இந்திய ஒன்றிய சண்டை போட்டு அப்படி வாங்கி அதுல பல விஷயங்களை பண்ண கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
அவங்கள ஒழிக்கிறதுங்கிறது உங்களுடைய ஒன் ஆஃப் the வேலை. நீங்க அதுக்காக உழைக்கிறீங்க.
ம்
பட் உங்க மெயின் வேலை என்னது? ஒன்றிய பாஜக அரசை எதிர்ப்பதுதான் உங்களுடைய மெயின் வேலை.
ஓகே.
மெயின் வில்லனை விட்டு விட்டு சைடு வில்லனை அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்
ரெண்டு பேரையுமே அடிங்கன்ற. அதுவும் இதெல்லாம் நீங்க கண்டிப்பா அடிச்சிருக்கணும்ல.
ம்
நான் திமுக திட்டம் வேணாம்னு சொல்லல சார். திமுக போட்டா பிஜேபி போடு. மாநில தன்னாட்சி உரிமைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக மாநில உரிமைகளை பறித்து வரக்கூடிய பாஜக போன்ற பாசிச கட்சிகளை வீழ்த்தி தமிழ்நாடு என்ற மாநிலத்தை உயர்த்தி கொண்டு போவதற்கான சபதத்தை ஏற்போம்னு போடு. ரெண்டு வார்த்தை. ஏன் பயப்படுற?
இல்லை, திமுகவையும் பாஜகவையும் சேர்த்து போட்டுருந்தா அவரோட ஸ்டாண்ட் இன்னைக்கு சொன்னது போல இருந்திருக்கும்.
போடு, சொல்லு. அப்படின்னா அர்த்தம் நீ அப்ப எலெக்ஷனுக்காக நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ. அப்ப அதையாவது சொல்லியா? ஒன்னும் எலெக்ஷனுக்கு நான் கூட்டணிக்காக பேச்சு தந்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா போக முடியாதுன்னு சொல்லிட்டு போ. ஆனால் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள், தமிழரோட கரம், தமிழர்கள்லாம் ஆன்டி பிஜேபியா தான் இருக்கிறான், கரம் கூக்குறதுக்கு தயாரா இருக்கிறான், நீங்க வாங்க பார்ப்போம்.
மக்கள் துணையோடு தமிழகத்தை மீட்போம்.
அதாவது அவர் இன்னும் முடிவு எடுக்கல.
ஓகே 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 ம்
ராபின், நீங்க என்ன கேட்குறீங்கன்னு புரியுது. விஜய் முடிவு எடுக்கல, கூட்டணி பத்தி தெரியாது, இன்னும் ஒரு டயலமாவா இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் எக்ஸ்ட்ராவா பேசுனாங்கன்னா வந்துருவாரு, எல்லாம் தனிச்சு தான் போட்டிவிடுவாரு.
ஓகே okay
இந்த ட்வீட்டுக்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லை.
ஓகே சார். சார் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் பேசின அந்த ப்ரெஸ் மீட் தான். அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பேசியிருக்காரு. பேசி கடைசியா என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி தான் வந்து அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும், துரோகம்னாலே அவர் தான் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்திருக்காரு. அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவா இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதிமுகவுக்கு இது பின்னடைவா பின்னடைவு இல்லையான்னு எலெக்ஷனோட ரிசல்ட்ல தான் தெரியும்.
ஓகே.
பட் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவான்னு கேட்டால் பின்னடைவு இல்லை. செங்கோட்டையனுக்கு பின்னடைவா? செங்கோட்டையனுக்கு பின்னடைவு.
ஓகே.
ஏன் அப்படின்னா செங்கோட்டையன் முன்னாடி என்னவா இருந்தாரு,
மாவட்ட செயலாளராக இருந்தார், அமைப்பு செயலாளராக இருந்தார்,
இப்போ என்னவா இருக்காரு? இப்போ ஜீரோ, இப்போ ஜீரோ, எம்எல்ஏ மட்டும்தான், இப்போ ஜீரோ.
கட்சியில் இல்லை, எம்எல்ஏ.
அப்போ யாருக்கு பின்னடைவு? செங்கோட்டையனுக்கு பின்னடைவு. எடப்பாடி பழனிசாமி பின்னடைவா? பின்னடைவு இல்லை. கட்சிக்கு பின்னடைவான்னு கேட்டால் நான் முன்னாடி பதில் சொல்லிட்டேன், ரிசல்ட்ல தான் தெரியும்.
ஓகே.
அவர் துரோகம் பண்ணாரு, நீங்க சீனியரு எல்லாம் சொல்றீங்க. துரோகம் பண்ண சீனியர்கிட்ட ஏன் நீங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தீங்க? அப்ப ஏன் உங்களுக்கு தெரியல கண்ணு? உங்க ஒற்றை நோக்கம் திமுக வீழ்த்தணும்னு சொன்னா நீங்க இன்னைக்கு கூட இருந்திருப்பீங்க. டிடிவி தினகரனுக்கும் செங்கோட்டையனுக்கும் ஓபி சசிகலாக்கெல்லாம் என்ன இப்போ ஒற்றை நோக்கம்? திமுக வீழ்த்துறதா? எடப்பாடியை வீழ்த்துறதா உங்க நோக்கம். எடப்பாடி பழனிசாமி தோக்கணுங்கிறது உங்க நோக்கம்.
இல்லை, அவங்க அவங்க தேவர் குரு பூஜையில சபதமே எடுத்துட்டாங்க, திமுகவை வீழ்த்தணும், அதுதான் எங்களோட நோக்கம். அது எடப்பாடி பழனிசாமி தலைமையில நடக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
யார் தமிழ் நடக்கும்? யார் தமிழ் நடக்கும் சொல்லுங்க.
செங்கோட்டையன் தலைமையில நடக்கலாம், டிடிவி தலைமையில நடக்கலாம், சசிகலா தலைமையில நடக்கலாம்.
நீங்க வந்து நீங்க உண்மையிலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்படிலாம் நகைச்சுவை பண்ணீங்கன்னா அவங்க மேல நீங்க வந்து கண்டிப்பா தாக்கப்படுறது வாய்ப்பு இருக்கு. ரவீன், இப்படிலாம் நகைச்சுவை பண்ணக்கூடாது.
ஓகே.
செங்கோட்டை எத்தனை பேர் இருந்தாங்க இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல?
இல்ல, அவர் தனியா சேர்ல தனியா உட்காந்துருந்தாரு.
அவர் ஏற்கனவே தனியாக தான் இருக்காரு பாவம் வீட்டில்.
ம்.
சரி, வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு சேர் போட்டு உட்காந்து பேசுவோம்னு பேசிட்டு அவரே போயிட்டார். அவர் ஏதாவது ப்ரெஸ் மீட்டுக்கு ஏதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாரா?
இல்ல.
வந்தாரு, சொன்னாரு, போயிட்டாரு. நான் எதற்காக சொல்லிடுன்னு சொன்னால் நான் எதற்காக சொல்லிடுன்னு சொன்னால் இப்படி ஒரு பத்து ரூபா சொல்லியிருப்பாரு. அவர் பாவமா இருக்கு, அவரை பார்த்தாலே கஷ்டமா இருக்கு நமக்கு.
ஓகே.
பாவம், இவ்வளோ பெரிய சீனியரு, கம்முன்னு கட்சிக்குள்ள இருந்திருக்கலாம். அவரே கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னாரு, பத்து நாள் நான் கெடுலாம் விதிக்கலைங்க சொன்னாரா?
சொன்னாரு.
குருபூஜையில் என்ன சொன்னாரு? நான் நீக்கிறால் சந்தோஷப்படுவேன் சொன்னாரா? இன்னைக்கு என்ன சொன்னாரு? நைட்டெல்லாம் நான் தூங்கலை, கண்ணீர் வந்துச்சு.
கண்ணீர் கண்ணீர்லாம் வந்தது
ஏன் வந்துச்சு? ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நடுவா போல நின்னுன்னா சரியா வராது. ஐயா செங்கோட்டை நடுவா போல நின்றுகிட்டு இருக்காரு.
சார். ஆனா அவரோட நோக்கம் வந்து சரியான நோக்கம் தானே சார். டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இணைக்கணுன்றது.
ஒரு நிமிஷம், அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா திமுக தோக்கடிக்கலாம், ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா திமுக தோக்கடிக்கலாம் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி தெரியாதா?
ம். தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு சாத்தியம் இருக்கா இல்லைங்கிறதா இன்னைக்கு பேச்சு.
ம்.
டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சாரு, கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, என்டிஏ பேசினாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்க மாட்டாங்கிறாரு, அவுட்டு, வெளியே போங்க. ரெண்டாவது ஓபிஎஸ் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தாரு, கொஞ்சம் ஒரு காலதாமதம் எடுத்திருக்கலாம், வெயிட் பண்ணிருக்கலாம். திருப்பி என்ன பண்றாருன்னா திமுக போய் பார்த்தாரு, சிஎம் போய் பார்த்தாரு. இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு? திமுக தான் மீண்டும் ஜெயிக்கணும்னாரு, அவுட்டு, வெளியே போங்க.
ம்.
சசிகலா அம்மையார் அவங்க சீனியர் ஆயிட்டாங்க, அவங்க கையில தான் அவர் வந்து பொறுப்பே வாங்கினாரு.
ம்.
அவருக்கு கீழே அந்த அம்மாவை இன்னைக்கு வேலை பார்க்க வைக்க முடியாது, கட்சியில வந்து பணிகளை செய்ய வைக்க முடியாது, அம்மா ஓரம் ஒதுங்குன்னாங்க, அவுட்டு, முடிஞ்சு. நாலாவது செங்கோட்டையன் கட்சிக்குள்ளே இருந்திருக்கலாம், அமைதியா இருந்திருக்கலாம். இன்னைக்கு நான் போர்க்கொடியை உயர்த்துறேன், அந்த கொடியை உயர்த்துறேன்னு சொல்லி கூட யாருமே இல்லாம அப்பட்டமா தனிமரமா போய் நின்று எங்க கூட சேர்ந்துருக்கிறாரு.
ஓகே.
ஓ, அவுட்டு, முடிஞ்சு. நாலு வருஷத்துக்கு என்ன பண்ண முடியாது எடப்பாடி பழனிசாமியால?
ம்.
நீங்க கூட இருந்துகிட்டு எல்லா வேலையும் பார்ப்பீங்க, அவர் உங்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டு அப்படியே கூட்டு மேலே போகணுமா? என்னங்க இது பேச்சு? இன்னொன்னு சொல்றாங்க,
இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுக்காக பதினோரு பன்னெண்டு முக்கியமான தலைவர்களை வெளியேற்றணுமா?
ஏங்க அவங்களாம் எங்கங்க போனாங்க? எங்க போனாங்க அவங்க எல்லாரும்? திமுக தானே போயிருக்காங்க.
ம்
தனியாக கட்சி ஆரம்பிச்ச ஒரே மனிதர் ஐயா டிடிவி தினகரன் மட்டும்தான். வேற எல்லாம் எங்க போனாங்க? வரதராஜ் எங்க போனாரு? மற்றவங்களாம் எங்க போனாங்க? அன்பராஜா எங்க போனாரு?
திமுக தான் போனாங்க.
மைத்திரன் எங்க போனாரு? திமுக தான் போனாரு. அப்ப திமுகவுக்கும் இவங்க போய் சேர்றதுக்கான ஒரு வழியை பார்க்கறாங்க. இன்னொன்னு நான் திரும்பியும் சொல்றேன், இந்த கூட்டணி ஜெயிக்குமா ஜெயிக்காதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஓகே.
அதை பத்திலாம் எனக்கு எந்த கருத்துமே கிடையாது.
ம்
அவங்க போட்டி போடுறாங்க, கூட்டணி வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிங்கிற நபருடைய இடத்துல இருந்து அவர் பார்க்குற பார்வையை நான் பார்க்கறது, எனக்கு தேர்தல் வெற்றியை விட தன்மானமும் சுயமரியாதையும் முக்கியம்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
எனக்கு தன்மானம் தான் முக்கியம்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கட்சி தான் முக்கியம்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எலெக்ஷன் என்ன ஆகும், ரிசல்ட் என்ன ஆகும், வேஸ்ட்டு. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, எனக்கு கட்சி தான் ஏன் முக்கியம், சுவர் தான் சித்திரம் வரைய முடியுங்கிறாரு. நீங்க சுவர் அழின்றீங்க, அவர் அதை ஏற்கல. இந்த முக்குலத்தோர் ஓட்டு, அந்த ஓட்டு, இந்த ஓட்டுலாம் பேசுறது வேஸ்ட்டு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் கட்சி தான் முதன்மன்றார்.
வெறும் கட்சி மட்டுமே வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு அதிமுக போக முடியும்?
அது நீங்க எடப்பாடி பழனிசாமியோட ரிசல்ட்டை பொறுத்தா நீங்க இப்போ ரிசல்ட் தோத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு
ஏற்கனவே பத்து தோல்வின்னு சொல்றாரு செங்கோட்டையன் சொல்றாரு, இது வரைக்கும் பொதுச்செயலாளர் பொறுப்பேற்று ஒரு ஒரு தேர்தல் ஜெயிக்கல.
சார். இன்னைக்கு எதிர்கட்சி இன்னைக்கு எதிர்கட்சி யார் சார்?
எடப்பாடி பழனிசாமி அதிமுக
எதிர்கட்சி அதிமுக. அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க.
அது பெரிய கட்சி தானே. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் யாரு? எடப்பாடி கே பழனிசாமி தானே.
ஆமா,
முடிஞ்சு போச்சு. இருபத்தி ஆறுல பத்து பேர் தான் ஜெயிச்சாங்கன்னா அப்படியே தூக்கி போட்டு மிதிக்க போறீங்க, அவ்வளவுதானே. காலம் தான் சார் பதில் சொல்லும்.
இல்ல அந்த நிலைக்கு
அதே இருபத்தாறுல நூறு ஜெயிச்சு நூத்தி பத்து இருபது இருநூத்தி ஐம்பது ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க? ஒதுக்கி கொண்டாட போறீங்க. திரும்பியும் சொல்றேன், இவங்க நாலு பேரை நீக்கினதுனால எடப்பாடி வந்து தப்பு பண்ணிட்டாருன்னா எப்ப சொல்லுவீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் அப்புறம் தான் சொல்லுவீங்க. தோத்துட்டாருன்னா தப்பு பண்ணிட்டாருன்னுவீங்க. ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க? சரியா முடிவு எடுத்திருக்காருப்பான்னு சொல்லுவீங்க. ஆக மொத்தம் அந்த முடிவு சரியா தப்பான்னு எப்ப தெரிய போகுது? ரிசல்ட் எல்லாம் தெரிய போகுது. எப்படின்னா நீ கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருப்ப, வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான், உன்னை தீவிரவாதின்னு சொல்லலாமா இல்ல போராளின்னு சொல்லலாமான்னு. தோத்துட்டுன்னு வச்சுக்கோ தீவிரவாதி, ஜெயிச்சா வச்சுக்கோ போராளிப்பா சூப்பர்ப்பா அப்படின்னுவாங்க.
ம்
மக்கள் ஆயிரம் பேசுவான், கூட இருக்கிறவங்க ஆயிரம் பேசுவான். திமுக ரசிச்சுக்கிட்டு இருக்கு, அதிகமாக தூபம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கே பழனிசாமி தேர்தல் வெற்றி தான் முக்கியம்னா இவங்களெல்லாம் கொஞ்சம் அரவணைச்சு இறங்கி கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஓகே.
அவருக்கு தேர்தல் வெற்றி எவ்வளவு முக்கியமோ அதை விட அல்லது அதற்கும் மேலாக முக்கியமாக அவருக்கு படுபவது கட்சி கட்டமைப்பு உடையக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அது அவரோட எண்ணம் சார். என் பக்கத்துல இருந்து ஆறாவது இருந்து உங்க பக்கத்து ஒன்பதா தெரியும்.
ஓகே.
எனக்கு இதான் சரி, உங்களுக்கு அதான் சரி, அவ்வளவுதான்.
ம்
கட்சி ஜெயிக்கணும்னு சொல்றாரு, ஆமா தன்னம்பிக்கையா சொல்றாரு, அவ்வளவுதான். அவர் வந்து கட்சி முக்கியம்னு ஒண்ணு நினைக்கிறாரு, அதுல ஒரு ஸ்ட்ராங்கா உறுதியா நிக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், சசிகலா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி இந்த எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் நிற்கிறது ஒரு சின்ன புள்ளத்தனமான விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு இதுல அவங்க இன்டரப்ட் ஆகிறது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
அவங்க சொல்லி தானே வெளியே வந்தாரு.
அவங்க ஃபர்ஸ்ட் தான் இன்டரப்ட் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆனால் அவங்க இன்டரப்ஷனும் புதுசனும் கிடையாது.
ம்
இன்னொன்று சிறுபிள்ளைத்தனமானதுங்கிறது எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை அல்ல, செங்கோட்டையன் சிறுபிள்ளைத்தனமானது.
ம்
குழந்தைத்தனமாக வந்து பத்து நாள் கெடு விதிக்கிறேன், குழந்தைத்தனமாக நான் தான் சீனியரு, ஏ நான் சீனியர் தெரியுமா, எம்எல்ஏ வச்சிட்டா தெரியுமா? ஒரு நாள் என்ன சொல்றீங்க, ஹே நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் நீக்கிப்பாரு அப்படின்றீங்க. இன்னொரு நாள் நான் ரொம்ப அழுதேன் தெரியுமா, நைட்டை தூக்கமே வரல, நீ தூக்கிட்டல நீ கட்சியில இருந்து அப்படின்றீங்க. ஏதாவது ஒரு பா ஒரு மாதிரி பேசணும். அப்போ நீங்களே சொல்லி சிறுபிள்ளைத்தனமா இருக்கு.
சார் ஆயிரம் இருந்தாலும் அவர் ஒரு மூத்த தலைவர், அவருடைய பேச்சுக்கு அந்த
சார் ஆயிரம் இருந்தாலும் அவர் மூத்தலைவராக இருந்தாலும் அவர் பின்னாடி ஆயிரம் பேர் கூட இல்லை சார்.
சார்
சார் ஆயிரம் இருந்தாலும் அவர் மூத்தலைவராக இருந்தாலும் அவர் ரொம்ப ஒரு சாதுவான, அமைதியான, பொறுமையான, நிதானமான ஒரு ஆள் சார்.
ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்தார்.
ஆயிரம் இருந்தாலும் உங்களுக்கு கூவத்தூர்ல உங்கள்கிட்ட வந்து சிஎம் ஆகிறான்னு கேட்டதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? முடியாதுன்னு. நீங்க உங்கள் இயலாமை எப்படி தியாகமாக நீங்கள் மாற்றுவீர்கள்? உங்களால் முடியாத செயலை, இயலாத செயலை நீங்கள் செய்யாமல் இருந்ததுக்கு எப்படி தியாகமாக மாறும்? எப்படி தியாகம் பண்ணார் இவர்? என்ன தியாகம் பண்ணாரு? அதெல்லாம் தியாகம் கிடையாது.
ஓகே, இந்த நிலையில அதிமுக போச்சுன்னா ஏற்கனவே இருபத்தி நாலு அந்த கன்னியாகுமரி ச பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில அஞ்சாயிரம் வாக்கு தான் வாங்கியிருக்காங்க. அதே சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிச்சா என்ன ஆகும் அதிமுக அப்படின்ற ஒரு கேள்வியை செங்கோட்டையன் கேட்டிருக்காரு.
அந்த கேள்விக்கான பதில் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லணும்.
ம்
எடப்பாடி பழனிசாமி தான் பதில் இருக்கு.
ஓகே.
அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜக கூட கூட்டணி சேர்ந்தாச்சு, முக்குலத்தோர் வாக்குகளுக்கான சில வேலைகளை பார்த்துருக்குறாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
பாமக வரப்போது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, தேமுதிக வருங்கிறாங்க, இன்னும் விஜயும் வருவார்னு எதிர்பார்க்குறாங்க.
ஓகே
அதனால மெகாலயன்ஸாக போயிடும்.
ஓகே.
அப்புறம் இன்னைக்கு நீங்கள் ஒன்றாம் தேதி வந்து பேசிட்டு இருக்கீங்க பார்த்தா வள்ளுவத்திலிருந்து, அப்போ செங்கோட்டையன் யாருன்னு நீங்களே கேட்பீங்க.
ம்
ஒரு நாள் செய்தி அவர் செங்கோட்டையன், ஒரு நாள் கூத்து மாதிரி ஒரு நாள் செய்தி.
ஓகே ஓகே
அதாவது பெருசாக எடுத்துக்க நான் கடந்து போயிட வேண்டியதுதான்.
ஓகே. கடைசியா ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் ஸ்டாம்பேட் குறித்து இவர் பேசவே மாட்டாரு, இது வரைக்கும் எந்த பிரச்சனையை பற்றியும் அவர் பெருசாக வாய் திறந்து பேசுனதில்லை. ஆனால் இந்த முறை சினிமாவுடைய உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்கள் வந்து கரூர் ஸ்டாம்பேட் குறித்து பேசியிருக்காரு. ஒருவர் மீது மட்டும் குறை சொல்லக்கூடாது, எல்லார் மீதும் குறை சொல்லணும். கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகள் நடக்கிறப்போ இதே போல கூட்டங்கள் வருது, ஆனால் அந்த கூட்டத்தில் ஏன் இப்படிப்பட்ட விபத்து நடக்கிறதுல, கூட்டத்தை வச்சு மட்டுமே இங்கே வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அந்த மனப்பான்மையை தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மூணு நாலு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஓவராலாக பார்க்கும்போது அஜித்துக்கு வந்து ஒரு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் பேசியிருக்காரு.
ஓகே.
அஜித்துக்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு இஷ்யூவை இஷ்யூவாக வந்து பேசுறது.
ம்
அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் எதுவுமே தப்பு கிடையாது, எல்லாமே நியாயமான கருத்து.
ஆமாம். ம்
கூட்டத்தை கூட்டணும்னே நம்ம வந்து சில வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம், தப்புன்றாரு. விஜய் மேலே மட்டுமே பொறுப்பு சுமத்தக்கூடாதுங்கிறாரு.
ம்
ரெண்டுமே விஜய்க்கு ஒன்று ஆதரவான கருத்து, கொஞ்சம் எதிரான கருத்து இல்லையா?
ம்
கூட்டத்தை கூட்டக்கூடாது, எது யார் வரணுமோ அவங்க மட்டும் வாங்கணும், விஜயில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுங்கிறது இதில் வந்து மறைமுகமாக அவர் சொல்லக்கூடிய செய்தி.
ம்
இன்னொரு செய்திங்கிறது விஜய் மேலே மட்டும் நாம தான் முதல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம். விஜய் முதன்மையான ஒரு காரணமாக இருக்கலாம், ஆனால் விஜய் மட்டுமே காரணம் அல்ல.
ஆமாம்.
அப்போ அதையும் விஜய் அஜித் அவர்கள் வலியுறுத்தி சொல்றாங்க. அஜித்தோட ஸ்டேட்மெண்ட்டுங்கிறத வந்து ஒரு திமுக சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்கன்னா நான் பார்க்கல, இது எல்லாரும் எடுத்து பயன்படுத்திப்பாங்க. ஆனால் அஜித் வந்து தன் ஆழ் மனசுல இருந்து வெளிப்படையாக நம்ம பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அஜித்தோட கருத்து சரியான கருத்தும் கூட, அது வரவேற்கப்படக்கூடிய ஒரு கருத்து. எல்லா எல்லா விதமான ஸ்டார்ஸும் இதை வந்து கருத்தை வந்து பேசணும், வெளிப்படையாக பேசணும்.
ஓகே.
ஏன்னா உங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய ரசிகை பிம்பத்தை உடைக்க வேண்டிய வேலையை அவங்க தான் செய்யணும்.
ம் ஓகே.
அஜித் அதை பண்ணாரு, ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு, தலன்னு கூப்பிடாதுன்னு சொன்னாரு, ஏகேன்னு கூப்பிடுன்னு சொன்னாரு, குடும்பத்தை பாருன்னு சொன்னாரு, உன் புள்ளை குட்டியை படிக்க வைன்னாரு, நல்லா படிச்சு வேலைக்கு போனாரு, அப்பா அம்மா பார்த்துக்கின்னாரு, ஆத்திச்சூடி படின்னாரு. அதாவது சினிமாவுக்கும் ரசிகர்களுக்கும் இடையில ஒரு பாலத்தை உருவாக்கிட்டாரு. நான் திரையில வருவேன், பார்ப்பேன், காசு கொடுக்குறேன், போயிட்டே இரு.
இதை விஜய் உருவாக்கலன்னு சொல்லுவோம்.
உருவாக்கணும், விஜய் உருவாக்கல, அஜித்குமார் பண்ணதை விஜய் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன், அவ்வளவுதான்.
ம் ஓகே. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.
மிக்க நன்றி.